நம்மளோட விஜய் டிவியில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. முக்கியமாக வந்து திவ்யா இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சூப்பருங்க சின்ன தம்பியில் இருந்தார் இல்லையா ஹீரோ அவர். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒய்ஃப் தானே இவங்க ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ரெண்டு பேருமே வந்து போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அர்ஜுன் இவங்க நாலு பேருமே எனக்கு தெரிஞ்சு பயங்கரமாக ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. இந்த இந்த டைம் அதாவது ஒயில்ட் கார்டில் போகிற போகிறவங்க வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிறவங்கள விட இப்போ போகிறவங்க சூப்பராக விளாடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் தோணுது. இதுவரை நான் பிக் பாஸ் பார்க்கல, ஏன்னா எனக்கு பார்க்கவே விரும்ப விருப்பம் இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க நாலு பேரும் போயிருக்காங்க. இனிமேல் கேம் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தாங்க தோணுது. பயங்கரமாக இருக்கும்னு சொல்லி தான் தோணுது. ஏன்னா நாலு பேருமே பயங்கரமாக ஃபயராக வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவாங்க, சூப்பராக வந்து ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இருக்குது. அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் பிக் பாஸ் இனிமேல் பயங்கரமாக இருக்கும், இனிமேல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. இவ இப்போ இப்போ வந்திருக்கிற நாலு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஸ்டாண்ட் பண்ணி ஏன்னா பார்த்துட்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வாரமாக பார்த்துட்டு போகிறாங்க. அப்போ வந்து உள்ள செம்மையாக கேம் விளாட்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான். உள்ளே இருக்கிறவங்கள பூரா வெளியே அனுப்புறதுக்கு வேலையை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. திவ்யாலாம் பயங்கரமாக இப்போ அவங்க ப்ரொமோவே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே வந்து செம்மையாக வந்து பண்ணுறாங்க. ஆனால் உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இது எதிர்பார்க்கவே இல்லை இவங்கெல்லாம் வந்து பிக் பாஸ் போவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக போகிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. போய் சூப்பராக கலக்குங்களேன் அப்படிங்கிறதான். ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை எல்லாருமே நல்லா யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதான். இப்போ போயிருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ நான் முன்னி ஒரு நாள் கூட பார்க்கல. நம்ம சும்மா அப்பப்போ அங்கங்கே இப்போ கேள்விப்படுறதான், இன்ட்ரெஸ்டே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது இவங்க போய் எந்த அளவுக்கு அதை கொண்டு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்குறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியமான பாயிண்ட். இவங்க நாலு பேருமே எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. நாலு பேருமே வந்து இவங்க போகணும், நல்லா உள்ள கேம் விளாடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இருக்குது தோணுது. அதை பண்ணுறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா?